ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வெண்டர்பேட்டை பகுதியில் மின் உதவி செயற்பொறியாளர் அலுவலகம் உள்ளது. உதவி செயற்பொறியாளராக புனிதா வயது 57, வணிக ஆய்வாளராக மோனிகா வயது 33, போர்மேனாக பல்கிஸ் பேகம் வயது 58 பணியாற்றுகின்றனர். அம்மனூரை சேர்ந்த சரவணன் என்பவர் வீட்டின் பக்கத்தில் கடை வைத்துள்ளார். வீட்டு இணைப்பை வணிக இணைப்பாக மாற்றித்தரக் கோரி உதவி செயற்பொறியாளர் புனிதாவிடம் விண்ணப்பித்தார். மின் இணைப்பை மாற்றித்தர 3 அதிகாரிகளும் 1 லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டனர். சரவணன் முதற்கட்டமாக 50,000 ரூபாய் கொடுத்தார். மின் இணைப்பை மாற்றி தந்ததும் எஞ்சிய 50,000 ரூபாயை கொடுப்பதாக சொன்னார். ஆனால் முழு பணத்தையும் கொடுத்தால்தான் மின் இணைப்பை வணிக இணைப்பாக மாற்றித் தருவோம் என அதிகாரிகள் கூறினர். வேறு வழியின்றி சரவணன் 25,000 ரூபாய் கடன் வாங்கி லஞ்சம் கொடுக்க மின் அலுவலகத்திற்கு சென்றார். லஞ்சம் கேட்ட பெண் அதிகாரிகளுக்கு பாடம் புகட்ட முடிவு செய்து ராணிப்பேட்டையில் உள்ள லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் கொடுத்தார். ரசாயனம் தடவிய 25,000 ரூபாயை சரவணனிடம் லஞ்ச ஒழிப்பு போலீசார் கொடுத்து அனுப்பினர். மின்வாரிய அலுவலகத்திற்கு சென்ற சரவணன் 25,000 ரூபாயை புனிதா, மோனிகா மற்றும் பல்கிஸ் பேகம் ஆகியோரிடம் கொடுத்தார். மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் 3 பேரையும் கைது செய்து பல மணி நேரம் விசாரணை நடத்தினர். மூவரும் கூட்டு சேர்ந்து கோரிக்கைகளுடன் வரும் நுகர்வோர்களிடம் முடிந்த அளவு லஞ்ச பணத்தை கறந்தது தெரியவந்தது. தொடர்ந்து அரக்கோணம் ஹவுசிங் போர்டு பகுதியில் உள்ள உதவி செயற்பொறியாளர் புனிதா வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் சோதனை நடத்தி சில ஆவணங்களை கைப்பற்றினர். 3 பெண் அதிகாரிகளும் நீதிபதி முன் ஆஜர்படுத்தப்பட்டு வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டனர்.